நாளைக்கு மகாளய அமாவாசை. நம்ம முன்னோர்களோட ஆசீர்வாதம் முழுசா கிடைக்கணுமா? இந்த ஐந்து விஷயங்களை மட்டும் மறக்காம செய்யுங்க. மகாளய அமாவாசைங்கிறது நம்ம முன்னோர்கள் நம்ம குடும்பத்தோட தங்கி நாம பண்ற தர்ப்பணம் தானத்தை எல்லாம் ஏத்துக்க வர்ற நாள். இந்த நாள்ல நீங்க அவங்களுக்காக செய்யற ஒவ்வொன்னும் அவங்க ஆன்மாவை சாந்தி அடைய செய்யும். சரி, அப்படி என்னென்ன செய்யணும்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க பார்க்கலாம். முதலாவது எள்ளும் தண்ணியும் இறைக்கிறது. பெரிய செலவு, கஷ்டமான சடங்குன்னு நினைக்க வேண்டாம். ஒரு கிண்ணத்துல தண்ணி எடுத்து அதுல கருப்பு எள்ளு போட்டு உங்க முன்னோர்களை நினைச்சு இறைச்சாலே போதும். இது உங்க கர்மாவை குறைக்கும். இரண்டாவது பிண்ட தானம். இது கொஞ்சம் முக்கியம். சாதத்தோட எள், நெய், தேன் கலந்து உருண்டைகளா பிடிச்சு முன்னோர்களுக்கு அர்ப்பணிச்சு பிறகு அதை நீர்ல கரைக்கணும். இது குடும்பத்துல இருக்கிற தடைகளை நீக்கும். மூணாவது தானம். ஏழைகளுக்கு, வயசானவங்களுக்கு உணவு, பணம், துணிகள்னு உங்களால முடிஞ்சதை கொடுங்க. காகம், பசுமாட்டுக்கு உணவு போடுறதும் ரொம்ப புண்ணியம். நாலாவது, முன்னோர்களின் படத்துக்கு முன்னாடி நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊத்தி தீபம் ஏத்துங்க. அமைதியா உட்கார்ந்து அவங்களை நினைச்சு தெரியாம செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேளுங்க. கடைசியா பித்ரு மந்திரங்கள் தெரியலன்னா கூட ஓம் நமோ பகவதே வாசுதேவாயன்னு சொல்லிட்டு அவங்களோட ஆசீர்வாதத்தை மனசார கேளுங்க. இந்த ஐந்து விஷயங்களும் உங்களுக்கும் உங்க சந்ததிக்கும் இருக்கிற எல்லா பித்ரு தோஷத்தையும் நீக்கி வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த மகாளய அமாவாசை உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் எல்லா நன்மைகளையும் கொண்டு வரட்டும்.